கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். 1 நாளாகமம் 14வது அதிகாரம் 10வது வசனம். பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது தேவனை கேட்டபோது, கர்த்தர் போ, அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். பெலிஸ்தர்களுக்கு எதிராக தாவீது யுத்தத்துக்கு செல்ல வேண்டும். நம்ம கிட்ட தான் ஆண்டவர் இருக்கிறாரு, போவோம், அடிப்போம், நொறுக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் தாவீதுக்கு இல்லை. ஆண்டவர் அனுமதித்தால் நாம் போக வேண்டும். ஆண்டவர் என்னை போக சொன்னால் நான் போகிறேன். தாவீதுகிட்ட இருந்த நல்ல ஒரு மனநிலையில இதுவும் ஒன்று. அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா, நான் அவருக்கு விரோதமாக போகலாமா அப்படின்னு அவன் கேட்கிறான். என கண்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எந்த சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். இதை செய்யலாமா ஆண்டவரே? நீர் அனுமதித்தால் நான் இதை செய்கிறேன், நீர் விரும்பினால் நான் இதை செய்கிறேன். பணம் இருக்குது, அப்படி செஞ்சிருவோம். ஞானம் இருக்குது, இப்படி செஞ்சிருவோம். அப்படிலாம் நம்ம பிளானிங்க பண்ணிடக்கூடாது. அது சாதாரணமாக காரியமாக இருக்கலாம், யுத்தத்துக்குரிய காரியமாக இருக்கலாம், நன்மையான காரியமாக இருக்கலாம். ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி என்னை நடத்தும், நீர் அனுமதி கொடுத்தால் நான் செல்லுகிறேன் அப்படின்னு ஆண்டவருடைய ஆலோசனையை நாடின தாவீதை போல நீங்களும் உங்க வாழ்க்கையில தேவனை நாடுங்க, தேவனுடைய வார்த்தையை நாடுங்க. ஒருவேளை சில குழப்பமான நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும், செய்வதறியாது தடுமாடிக்கொண்டிருந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஜெபத்தோடு வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுவார். இன்னைக்கு நிறைய பேர் பைபிளை வாசிக்கிறது இல்லை, சொப்பனத்தில் பேசும், சொப்பனத்தில் பேசும், இப்படியே ஏமாத்திட்டு கிடக்குறாங்க. வெளிப்படுத்தப்பட்ட வேத வசனம் நமக்கு இருக்குது. நீங்கள் வேதத்தை ஒழுங்காக வாசித்தால் ஆண்டவர் அந்த வசனங்களின்படியே நம்மை நடத்துவார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய அணுகுமுறையில் நாங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய ஆதரவில் செய்வதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.